தன்னானே தானே நானே. தன்னே தன்னானே தானே நானே. நானே தன்னானே தனநானே. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. கோவக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோபக்கார, ஆனா கோபக்கார, அவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கம் என்று கூப்பிடுவார். தண்ணி போட்டு, ஆனா தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனதென்ன?
ஐயோ அக்கா, என்னக்கா நல்லபடியா ஆரம்பிச்சிங்க.
உங்களுக்கே ஃபீலிங் ஆகுதுல?
அங்க பாருங்க, நம்ம பசங்க எல்லாம் கண்ணுல தண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு அப்படி என்ன சோகக்கா?
என்ன சோகமா?
இருக்கு இருக்குமா. இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பெருமையா தானே பாடிட்டு இருந்தேன்.
ஆ
நானும் ரொம்ப மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தேன். அடடா, இதெல்லாம் கவனிச்சிருக்காங்களே நம்ம மனைவி.
ஆ
ம்
அப்ப இன்னுமே நம்ம ரொம்ப பாசமா இருக்கணும்.
இங்க நம்ம பகுதிகள்ல இருந்து எல்லாரும் பாட்டை கேட்டு ரசிச்சு ரசிச்சு வாழ்த்தி இங்க இருந்து விஜய் டிவிக்கு அனுப்பி வச்சாங்க.
ம் ம் அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா,
எதுக்கு அனுப்புனாங்க?
நல்லா வரணும்.
பாட்டு பாட அனுப்புனாங்க.
ஆமா ஆமா.
நம்ம அங்க போய் என்ன பண்ணணும்?
ம்
நாம் அதைத்தானங்க
பாட்டு பாடுற வேலையை மட்டும் பார்க்கணும்.
அதைத்தான்
பார்த்தேன், அதைத்தானே பார்த்தேன். வேற ஏதாவது என்
அதவா பாத்தீங்க நீங்க?
இரு இருங்க, உள்ள இருந்து ஏதோ சவுண்ட் வருது. என்ன என்னது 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 சத்தம் கேட்கல.
பிரியங்காவ பார்த்ததுனால என் மேல பிரியம் மறந்து போனது என்ன?
ஐயோ
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட போனது என்ன? தன்ன நானே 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 தானே தன்ன நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே தன்னே நானே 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 தன்னானே தன்னே நானே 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 தன்னானே தன்னே நானே நானே நானே.
ஐயோ ஐயம்மா ஐயா
அப்படி அப்படி போடு. இந்த பாட்டுல நீங்க ஒரு விஷயம் கவனிச்சிருக்கணும்.
அப்படி போடா சொன்ன.
நான் அப்படியே அவர் இது பண்ணோடனே இங்க பாருங்க கோவமா இப்படி இப்படி நோட்டி அந்த அக்கால பயப்படுறாங்க.
ஐயோ.
ஐயோ இந்த தம்பி ரொம்ப கோவம்.